வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம ஒரு breakfast பார்க்கலாம். ஹெல்த்தியான உடம்புக்கெல்லாம் குழந்தைங்களுக்குலாம் நல்லா பிடிச்ச மாதிரியும் செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம், செய்யலாம். அது எப்படி செய்யலாம்னு இப்போ பார்த்துடலாமா? கோதுமை மாவு தோசைக்கு மாவு எடுத்துக்கிறோம். ஒரு ஒன்றரை கப் மாவு எடுத்துக்கிறேன். இது ஒரு ஒரு கப்பு, இது ஒரு அரை கப்பு, அதுவும் போட்டுக்கிறலாம். அப்படியே ஒரு இது ஒன்றரை கப் மாவுன்றதுனால முக்கால் கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கிறோம். இப்படியே ஒரு மூணு டீஸ்பூன் வரும் அது. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறலாம். அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கிறலாம். நல்லா தோசை மாவு பதத்துக்கு கரைச்சாச்சு. இதை அப்படியே கட்டிலாம் இல்லாமல் கரைச்சி வச்சுக்கிறணும். இதை அப்படியே நல்லா கொஞ்ச நேரம் ஒரு கால் அவர் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சிடலாம். இதோட சேர்க்கறதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கிறலாம். இதை தாளித்து இதில் போட்டு நம்ம தோசை ஊற்றுறதுக்கு என்ன போடலான்னு பார்த்துடலாம். அப்படியே மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுருவோம். ஊறிக்கிட்டு இருக்கட்டும். அந்த ரவையெல்லாம் நல்லா ஊறி வரட்டும். அதுக்குள்ளே இந்த தாளிப்பு ரெடி பண்ணிடுவோம். தாளிப்புக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சாச்சு. கடாய் சூடானதும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிடலாம். அதோட சீரகம் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூனு, கொஞ்சமாக அந்த தோசையில் வந்து கடிப்படுற அளவுக்கு கொஞ்சம் கடலைப்பருப்பு, அப்படியே கொஞ்சம் உளுந்த பருப்பு. இதெல்லாம் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் தோசை சாப்பிடும்போது. அப்படியே ஒரு பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன், ஒரு பெரிய வெங்காயம் அதுவும் சேர்த்துக்கிறலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுக்கு நல்லா ருசியாக இருக்கும், செஞ்சு கொடுக்கலாம். ஹெல்த்தியாகவும் இருக்கும் உடம்புக்கு. சும்மா கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும், ரொம்ப வதங்கக்கூடாது. இது தோசையோடு சேர்க்கறது, தோசை மாவோட. சின்னதாக ஒரு தக்காளியும் சேர்த்துக்கலாம். ரொம்ப வதங்க வேண்டாம், லைட்டாக எல்லாமே லைட்டாக வதக்கி விட்டு நம்ம அதில் சேர்த்துக்கலாம். இப்போது கேரட், ஒரு துருவின கேரட்டு அதுவும் சேர்த்துக்கலாம். அதுவும் சேர்ந்து லைட்டாக வதங்கட்டும். நல்லா வதங்கட்டும். சிம்மில் வச்சு வதக்கிக்கிடுவோம். இது திரும்ப தோசை சுடும்போது வந்து நல்லா வெந்துடும், தோசையோடு சேர்ந்து மாவோடு சேர்ந்து. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிட்டு இந்த கொத்தமல்லி இலைகளையும் அதோட சேர்த்துக்கலாம். அதுவும் சேர்ந்து வதங்கட்டும் ஒரு கைப்பிடி அளவுக்கு. இதை அப்படியே வந்து நம்ம மாவோட சேர்த்துருவோம்.
ஒரு கால் ஹவராக மாவு ஊறி இருக்குது. இந்த மாதிரி இருக்குது. தோசைக்கு இப்படி தான். இப்போ நம்ம போ கலந்து வச்சுருக்கிற வதக்கி வச்சுருக்க எல்லாத்தையும் போடையில் கொஞ்சம் திக்னஸ் ஆகும். நம்ம அதுக்கேற்ற அளவுக்கு நம்ம தோசைக்கு ஏற்ற அளவுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கிறலாம். இப்போது இந்த எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலக்கிக்கிறோம். அதை போட்ட உடனே ஒரு திக்னஸ் கொடுக்கும். அந்த அளவுக்கு இருந்தால் தான் அந்த தோசை நல்லாயிருக்கும். தோசை ஊற்றவும் முடியும், தண்ணியெல்லாம் ஊற்ற முடியாது. இதை அப்படியே ஊற்றிக்கிறலாம். ரெடி ஆயிடுச்சு. உப்பெல்லாம் போட்டாச்சு ஏற்கனவே. தோசை மாவு ரெடி ஆயிடுச்சு. கோதுமையில் ரவையில் வச்சு தோசை மாவு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம வந்து சட்னியும் ரெடி பண்ணிக்கிறலாம். சட்னிக்கு வந்து நம்ம தாளிப்பு கொடுத்து வறுத்து வதக்கி அப்புறமா அரைச்சிக்கிறலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறலாம். கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டுக்கிறலாம். நம்ம வறுத்து எடுத்துடலாம் இதெல்லாம் சட்னிக்கு. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு நல்லா பொரியட்டும். அது அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். கலர் மாதிரி நல்லா மிளகா சேர்த்துக்கிறலாம். மூணு வரமிளகா போட்டுக்கிறலாம். அப்படியே அதோட காஷ்மீரி மிளகா ஒரு ரெண்டு போட்டுக்கிறலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். வர நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த மிளகா வந்து நல்லா உப்பி கலர் கொஞ்சம் மாறி வந்தால் போதும். இதோட ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு அதுவும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். இதோட கூட நம்ம எடுத்து வச்சிருக்க ஒரு வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். ரஃப்பாக கட் பண்ணிக்கிடுவோம். பொடியெல்லாம் வேணாம். இது நம்ம வதக்கிட்டு அரைக்க தான் போகிறோம். நல்லா வதக்கிக்கிடுவோம். கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். அப்போ தான் நல்லா ருசியை கொடுக்கும், சுவையாக இருக்கும். இந்த காஷ்மீரி மிளகாய் வந்து கலருக்கு நல்லா கலர் கொடுக்கும். காரம் கொஞ்சம் லைட்டாக தான் இருக்கும், காரம் நிறையா இருக்காது. நமக்கு காரம் உங்களுக்கு எது அதிகமாக வேணும்னா இன்னொரு நாலு மிளகா சேர்த்து போட்டுக்கலாம். நான் வந்து காரம் கம்மியாக வேணும்னு போட்டிருக்கேன். ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன் நறுக்கி, அதுவும் போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். எல்லாம் சேர்ந்து நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம இப்போ அரை அரைச்சிக்கிடலாம். எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஆற வச்சுக்கிடலாம். ஆற வச்சு இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இதை ஆறட்டும். நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ்வில் தோசைக்கல் வச்சாச்சு. அதில் நம்ம வந்து மாவு ஊற்றிடலாம். தோசை மாவை லைட்டாக எண்ணெய் எண்ணெய் தெளித்து அப்படியே தடவி கொடுத்துர்லாங்க. எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி எண்ணெய் எண்ணெய் நிறையா இருந்தாலும் அது தோசை இழுக்க வராது. இப்போ வந்து தோசை மாவை ஊற்றிடலாம்.
ஒரு ஒரு கரண்டி ஒன் ஒன்றே கால் கரண்டி ஊற்றுறேன். அதை அப்படியே மெதுவாக, ரொம்ப இழுக்க வராது, அது லைட்டாக தான் இழுக்க வரும். ஏன்னா வந்து நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, வெங்காயம் தக்காளி அதெல்லாம், அது அப்படி தான் வரும். சிம்மில் வச்சு நம்ம கீழே ரொம்ப தீஞ்சிராமல் வேக விடணும். இப்போ இதோட கொஞ்சம் எண்ணெய், லைட்டாக எண்ணெய் விட்டு ரவுண்டாக சுற்றி எண்ணெய் விட்டுக்கலாம். அப்படியே வேகட்டும். இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பிக்கலாம். தோசை எடுத்து அருமையாக வந்துருச்சு தோசை. நல்லா வேகட்டும். இப்போ லைட்டாக கொஞ்சம் இது நெருப்பு வச்சுக்கலாம், தணல் வச்சுக்கலாம் கொஞ்சம் நேரம். ரொம்ப தீஞ்சிராமல் பார்த்துக்கிறணும் உஷாராக. இது ஓரளவுக்கு அடை மாதிரி தான் தெரியும் வரும். அடை செய்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தான் வரும். ஆனால் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செஞ்சாலும் தோசையாக சுட்டு சாப்பிடும்போது. தோசை நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கிறலாம். அடுத்து எல்லா தோசையும் இப்போ ஊற்றி எடுத்துருவோம். இது மாதிரி சுட்டு சாப்பிட்டோம்னா ரெண்டே ரெண்டு தோசை சாப்பிட்டாலே வயிறு நல்லா ஃபுல்லாயிரும் ஃபுல்லாயிரும் சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும் எல்லாருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கறதுக்கு. ஸ்கூல் கூட கொடுத்து அனுப்பலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கறதா இருந்தால் நம்ம நெய் சேர்த்துக்கிறலாம். இது நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறலாம். இதை அரைக்கும் போதே நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு அதோட அரைச்சிடலாம். இப்போது இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை அப்படியே பவுலில் மாற்றிட்டு தாளிப்பு கொடுத்துடலாம். இதுக்கு சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துக்கிறலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு அப்படியே கடுகு போட்டுக்கிறலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு. ஒரு மிளகாவை ரெண்டாக கிள்ளி போட்டிருக்கேன். கருவேப்பிள்ளையும் போட்டுடலாம். அப்படியே இதோட சேர்த்துருவோம் நம்ம அரைச்சி வச்சிருக்க வெங்காய சட்னியோட. அவ்வளோதான், தோசையெல்லாம் சுட்டு முடிச்சாச்சு. kaara chutney அரைச்சி டேஸ்ட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் உங்க முன்னாடி. ம் நல்லா டேஸ்டாக இருக்குது. சூப்பராக செஞ்சு இதே மாதிரி செஞ்சு நீங்களும் சாப்பிட்டு பாருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.